ஆ
மஞ்சம் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம். மஞ்சம் மலர்களை தூவிய கோலம்,
மங்கள தீபத்தில் பொன்மொழி சாரல்,
இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்,
பூமாலையில் ஓர் மல்லிகை
இங்கு நான் தான் தேரென்பது
உந்தன் வீடு தேடி வந்தது,
என்ன வேண்டுமா என்பது,
இன்னும் வேண்டுமா என்றது
இன்னும் வேண்டுமா என்பது.
என்றது. அவ்வளவு அழகாக இருக்கிறானே. அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம், பத்திர மாற்று பசுமனாலே உருக்கி மாறு திட்ட எழிலுள்ள சித்திர பதுமை. அவ்வளவு அழகு, அவ்வளவு அழகு. பள்ளியை பார்த்து வந்தேன், ஓரஞ்சாரமா பார்த்தேன். அப்படியே பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருந்தா தெரியுமா?
சொல்லுங்க.
அவ்வளவு அழகு. இவருக்கு என்ன அழகு உங்களுக்கு தெரியணுமா? இந்த வந்துடுறேன்.
ஹலோ,
வாங்க வேடவர் சார். அதெல்லாம் சுறுசுறுப்பெல்லாம் ஒன்றும் குறையல. 5000 சம்பளம்,
300 ரூபா பெட்ரோல் செலவு.
பந்தியில் முதலாக உட்காந்து சாப்பாடு,
ஊர் வரைக்கும் வந்ததுனால பெட்ரோல் செலவு.
வேனில் முன் சீட்டில் படுத்து தூங்க வேண்டியது.
என்ன சுரேஷனே, என்ன யாராவது இங்க கேட்டாங்களா? இந்த கூட்டத்தில் யாராவது ஒரு தாய்மாரோ இல்லை அண்ணன்மார்களோ தந்தைமார்களோ யாராவது இதை கேட்டீங்களா?
வாங்க, இங்க வாங்க.
எனக்கு சம்பளம் 5000, முத வரிசையில படுத்துக்கிட்டு வந்தேன், வந்து ஓடி வந்து வேகமா சாப்பிட்டேன், இப்படி எல்லாம் கேட்டாங்களா?
கேட்கல.
பெட்ரோலுக்கு 300 ரூபா வாங்குறதெல்லாம் யாருக்கு தெரியும்?
அவங்க கேட்க நினைக்கிறேன், நாங்கள் கேட்குறோம். மதகு வெட்டியிலனா வரி காசு சும்மாவா கிடக்கு. வந்து ஒரு பாட்டை பாடிட்டு மானை பிடிக்க போறாராம்.
இதுக்கு தான் இந்த ஈரத்தில் உட்காந்துருக்கா அவ்வளோ ஜனங்க.
அத்தா நீ சிரிக்கிறத பார்த்தா நீ தான் கேட்க சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு உன் மேலதான் தான் சந்தேகம். இன்னும் வர்ணிக்கணும், அவ்வளவுதானே? இன்னும் வர்ணிக்கணும், அப்படித்தானே? வர்ணிச்சிருவோம். தேன் சிந்து தேவானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலு வாழ்க.
தேன் சிந்துதே வானோ உடை என்னை தாளாட்டுதே.
மேகங்களே தரும்
ராகங்களே
என்னாலு வாழ்க. பன்னீரில் ஆடும் செவ்வாழை கால்கள் பனிமேடை போடும் பால் வண்ண மேனி
பனிமேடை பாடும் பால் வண்ணமேனே.
அப்படி கொண்டாடுதே சுகம் சுகம் பருவங்கள் வாழ்க.
தேன் சிந்துதே வானோ இலை
உனை தாலாட்டுதே. வைதேகி முன்னே ரகுவம்சராமன் விளையாட வந்தான், வேறென்ன வேண்டும்?
விளையாட வந்தாய் வேறென்ன வேண்டும்?
சொர்க்கங்களே வரும் தரும் சொந்தங்கள் வாழ்க.
தேன் சிந்துதே வானோ இலை
உன்னை தாலாட்டுதே.
கண்ணோடு கண்கள் கவி பாட வேண்டும், கையோடு கைகள் உறவாட வேண்டும்.
கையோடு கைகள் உறவாட வேண்டும்.
கண்ணங்களே இதம் பதம் காலங்கள் வாழ்க.
தேன் செல்லுதே வானோ என்னை
உனை தாலாட்டுதே
மேகங்களே தரும்
ராகங்களே
என்னாலும் வாழ்க,
என்னாலும் வாழ்க.
என்னாலும் வாழ்க.
அவ்வளவு அழகாக இருக்கிறாரே. கட்டிப்பவளம் கணவனை பொற்கடகம் தட்டி சரிகை சரியாய கை கிணிந்த கை வளைகள் பல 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 பலவென அப்படி இருக்கணும். பல பலவன பட்டு ரவிக்கை இட்டு முத்துமணி மாலையிட்டு முகத்தை வச்சிரமணி புறங்கிறார் மறைத்திருக்கும் வழி கடிமணம் என்னும் திருமணம் புரிஞ்சாகணும். அப்படி புரியணும்னா
ஹலோ, வாங்க, மறுபடியும் உள்ள போற.
முன்னாடி போனாலும் தேக்கிறாரு, பின்னாடி போனாலும் தேக்கிறாரு. என்னதான் நியாயம்? கல்யாணம் எனக்கு தானே, இதுல சந்தேகம் இருக்கா?
ஆமா, தாங்கள் எங்க இருந்து வர்றீங்க?
மருமகளை பார்க்கணும்னு எவ்வளவு சந்தோஷமா உட்கார்ந்து இருக்குதுங்க.
தாங்கள் எங்க இருந்து வர்றீங்க?
கழுகு மாமலை.
இவ்வளவு தூரத்துல இருந்து வர்றீங்களா?
ஆமா, 200 மைல் 20 காதம் வள்ளிய.
இங்க என்ன விஷயமா வந்தியா? யாரை பார்க்க வந்துருக்கீங்க? அவங்கள தான் கல்யாணம் பண்ண போறீங்க.
ஆமா, என்னங்க அழகை பத்தி கேக்குறீங்க, கொட்டி கிடக்குது.
எவ்வளவு அழகா இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் தானே நீங்க கொட்டியிருக்கீங்க, இன்னும் மீதம் இன்னும் கொஞ்சம் வர்ணிக்க வேண்டியானே. என்ன சிப்பு
அப்பப்ப நீங்க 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 குறுக்க வந்துகிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் எங்க ஆத்தால சிரிக்குது.
வள்ளியம்மா என்னதான் எவ்வளவுதான் அழகா இருப்பான்னு நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு.
பார்க்கணுமா?
ஆமா,
சொல்லிடுறேன்ப்பா.
புது வாழ்வு சதிராடுது. இரண்டு உயிரை இணைத்து உறவாடும், உயிரை இணைத்து உறவாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. வருகின்ற காற்று சிறு பிள்ளையாகும், வருகின்ற காற்று
சிறு பிள்ளையாகும்,
மரகத கிள்ளை மொழி பேசும், மரகத கிள்ளை
மொழி பேசும்.
பொன்வானமும் பூவானிலே உன் போலே நாளெல்லாம் விளையாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. நதி எங்கு செல்லும் கடல் தன்னை தேடி,
நதி எங்கு சொல்லும் கடல் தன்னை தேடி,
பொன் வந்தோடும் மலர் தேடி,
பொல்வல் தேடும் மலர் தேடி.
என் வாழ்விலே நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரென்றோ. பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. இரண்டு உயிரை இணைத்து உறவாடும், உயிரை இணைத்து உறவாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது.
அவ்வளவு அழகாக இருக்கிறாள். போதுமா அழகு? அழகு என்ன தெரிஞ்சுக்கணுமா? சத்தம் கேக்குதா?
அதானே
கீழே தான்
சோ சத்தம் கேக்குதா?
யோசனை பண்ணு.
ஹலோ, 5000 சம்பளம் இங்க வாங்க.
அன்னைக்கு கேட்டது ஞாபகம் வருது.
நான் போய் பார்க்க கூடாதா?
இங்கே கேட்குது, அங்கே போகணுமாக்கு மறுபடியும்.
அவங்க அண்ணனே போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னாங்க. எப்பா அந்த பொண்ணை பார்த்திருக்க, அழகா கருப்பா செவப்பா அப்படின்னு பார்க்க சொல்றாங்க.
அதை கணக்கு
நீங்க வேணாங்கிறீங்களே.
கட்டிக்கிறேன்னு முடியல வந்தாச்சுல, அப்படின்னா கருப்பா இருந்தானே சேப்பா இருந்தானே இல்லை வர்ணிங்க பார்ப்போம்.
ஆக மொத்தம் கேட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. வர்ணிப்போம்.
நம்ம கேட்காம போட்டுருவோம்.
ஆமா, கேட்காம நம்ம போடுவோம்.
அதுக்கு ஏ என்ன இவ்வளவு அறிவா பேசுறாங்க அன்னைக்கு அண்ணன்.